வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பம், தேனி மாவட்டம் கம்பம் போகிற வழியில் சிலமலை அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்கோம். போகிற வழியில் நான் ஒரு இது பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு தோட்டத்தில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க, ஆமணக்கு செடி இருக்குங்களா? சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், இங்க பாருங்கள், அவரைக்காய் நட்டு வச்சுருக்காங்க. நடுவில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாத்திக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா காராமணி விதைச்சிருக்காங்க. அதுக்கு நடுவில் ஆமணக்கு பயிர். இதே மாதிரி ஒரு நிலத்துல பல அடுக்கு விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போது நின்று நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து சுற்றி ஓரத்தில் வச்சுருக்காங்க, தட்டைப்பயிறு வச்சுருக்காங்க, காராமணி வச்சுருக்காங்க. இது எதுக்காக அந்த ஆமணக்கு செடி வச்சுருந்தாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆமணக்கு செடி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பூச்சிகளாக நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கா. இதால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து போகாது. இது மோஸ்ட்லி வந்து நம்ம பூச்சி செல்வம் ஐயா எப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆமணக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற பயிர்கள் வந்து வேறு வேறு இருக்கணும். ஏன்னா தோட்டத்துக்குள்ளே வந்து முதல்ல பூச்சி பாதிப்புகள் நடக்கக்கூடாது அப்படின்னா ஆமணக்கள் தான் முதல்ல வந்து பூச்சி பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தோட்டத்துக்குள்ளே வந்து ஆமணக்கு செடி வந்து நட்டிருக்காங்க. இது கரெக்டான முறையான்னு தெரியல, பட் வேறு யாருன்னா விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அது இல்லாமல் இவர் வந்து பண்ணுற விவசாயம் வந்து ரொம்ப சூ சூப்பராக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அடுக்கு விவசாயம் மாதிரி ஒரே தோட்டத்துக்குள்ளே வேர்க்கடலை, தட்டைப்பயிறு, காராமணி, அவரை, ஆமணக்கு இது போன்ற நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்கி பார்க்கல, பட் இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் தோட்டத்துக்குள்ளே வேறு என்னென்னலாம் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இது மாதிரி பல அடுக்கு விவசாயம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா உங்கள் தோட்டத்தில் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன பயிர்கள் பண்ணலாம் இது கூட அப்படின்றதையும் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.